ஹலோ கேமர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம Ark Ultimate Mobile Edition இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நான் ஏன் இத்தனை நாளாக வீடியோ போடல, எதனால நம்ம சேனலில் எந்த ஆர்க்கை பற்றின வீடியோ வந்து அப்லோட் ஆகலை, நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கும் நான் நாளைக்கு போடுறேன் இன்றைக்கி போடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் என்ன, சின்ன ஒரு இஷ்யூன்னு நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து ஒரு கமெண்ட் பண்ணப்போ சின்ன இஷ்யூன்னு சொன்னேன். அது என்ன இஷ்யூ அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். நீங்கள் யாராவது புதுசாக வந்திருக்கீங்க இல்லைனா ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு வேளை இருந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு ரெக்கமெண்டேஷன் கூட்டிகிட்டு போவோம். ஸோ வந்து லைக்கும் பண்ணிக்கோங்க. அதுக்குன்ட்டு இந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்காம போயிடாதீங்க, இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஓகேங்க, நம்ம பேச வேண்டிய விஷயத்துக்கு வந்துடலாம். நான் ஏன் இத்தனை நாளாக வீடியோ போடலை, ஓகேங்களா? சரி, அது சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு, நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா சொல்கிற சொல்கிறதுல தான் இருக்குது, அதாவது சொல்கிறதோட கமெண்ட்டில் தான் இருக்குது, ஓகேங்களா? அதை நான் கடைசியில் சொல்கிறேன். சரி, ஓகே, நான் எதனால இத்தனை நாள் வீடியோ போடல அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம என்னைக்கு லாஸ்ட்டாக வந்து ஆர்க் வீடியோ அப்லோட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர், ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? அதாவது ஃபிப்பு ஃபோரில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைசி ஆர்க் வீடியோ, அது வந்து இந்த ரெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டெக் ரெக்ஸை வந்து டேம் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஓகேங்களா? சரி, ஓகேங்க. அந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னு நானும் வந்து வீடியோ போடல. இப்போ இடையில தான் வேறு வேறு கேம் வந்து நான் வீடியோ போடுறதுனால ப்ரோ ஆர்க்கு வீடியோ எங்கே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவளுங்க அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து கிளியர் எக்ஸ்பிளைனாக நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ ஓகே, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஓகேங்களா? அதில் இடையில பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய அதாவது எப்படி சொல்கிறது, உடம்பு அடிக்கடி ஃபீவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ அது ஒரு பாதி மாதம் கழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மிச்சம் இருக்கிற பாதி மாதம் சரி ஓகே, கொஞ்ச நாள் வந்து உடம்பு சரியானதுக்கப்புறம் ஓகேங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் பண்ணி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரோ இந்த காச்சா வந்து எங்கே ப்ரோ இந்த ஸ்பான் ஆகுது, இந்த காச்சா பையன் என் மேப்பில் எங்கேயுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க கேட்டு நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் கேட்டுட்டு அந்த லொக்கேஷனில் மேப்பில் வந்து எங்கெங்கெல்லாம் ஸ்பான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து என் பெட்ரோனு இல்லை அர்ஜென்ட் யூஸ் எடுத்துட்டு தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஒவ்வொரு லொக்கேஷனாக பார்த்தீங்கன்னா நானும் பற்றி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்கு அன்னைக்கு வந்தாண்டா கபாலி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நான் வந்து சும்மா இருக்கிற க நம்ம என்னைக்கு கையை வச்சு சும்மா இருந்திருக்கோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஆப்ஷன் ரெண்டு மூணு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து நான் ஒரே ஒரு ஆப்ஷன் போனேன். அது என்ன ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா சேவ் ஆகிருக்கும்ல நம்ம மேப்பில், அந்த டேட்டாவை டெலீட் பண்ணுற மேப்பு. ஸோ நான் தெரியாமல் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவை வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டேன். அதாவது நான் அவன் வந்து அக்செப்ட் கேட்டான், ஓகேங்களா? அந்த அக்செப்டில் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பார்க்கல. ஸோ வெளியே நான் சீக்கிரம் போயாகணுமே அந்த அவசரத்தில் இருந்தேன். ஸோ எக்ஸிட் ஆயிடலாம் ஆப்புக்கு, அது அதாவது ஆப் வந்து எக்ஸிட் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல இருக்கும்போது, சரி திடீர்னு இது புதுசாக ஒரு ஆப் இருக்கே, சரி ஆப்புங்கிறேன், புதுசாக ஒரு ஆப்ஷன் இருக்கே, அந்த ஆப்ஷனை தொட்டு என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலான்ட்டு ஒரு க்யூரியாசிட்டியில் நானும் தொட்டு பார்த்தா தொட்டு பார்த்தா அப்செட் பண்ணிட்டேன். அப்செட் பண்ணால் டேட்டா வந்து டெலீட் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு வந்து சோதனை என்னடா அப்படின்ட்டு பார்த்துட்டு நானும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு போயிட்டு வந்து பார்த்தேன், மறுபடியும் ஓப்பன் ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படின்னா எபிக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா லிங்க்ல இருக்கேன், ஓகேங்களா? ஸோ வந்து லிங்க்ல இருக்கிறனால எபிக்ஸில் ஒன்றா சேவ் ஆகிருக்கும். அதாவது நம்ம விளையாடுற வந்து நம்ம எல்லாருமே இதுக்கு வந்து ஒரு சைன்இன் லா எபிக்ஸ் கூட சைன்இன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம கேம் பிளே வந்து எபிக்ஸ் கூட வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ வந்து நான் அதில் போய் இப்போ ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுலேயே வந்து ப முப்பது நாள் முப்பது நாளா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பேன். அந்த டேட்டா பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் என்னால் ரிக்கவர் பண்ணவே முடியல, ஓகேங்களா? இப்போ பார்க்குற கேம் பிளே கூட இப்போ புதுசாக வந்து நான் இந்த கேமை வந்து இப்போ இந்த வீடியோ வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன்னா இன்றைக்கி வந்து எடுத்த வீடியோ தான். இதுலேயும் ஒரு சில சில பல பிரச்சனை இருக்குது, என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஓகேங்களா? நான் எபிக்ஸ் கூட லிங்க் பண்ணி பார்த்தேன், அப்பயும் வந்து அந்த டேட்டா வந்து என்னால் ரிக்கவர் பண்ணி முடியல, ஓகேங்களா? ஸோ யாரும் அந்த மாதிரி ஆப்ஷனை படிக்காமல் தயவு செஞ்சு டேட்டா வந்து கேன்சல் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ ஓகேங்க. இப்போ நான் முன்னாடி வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு டாஸ்க்கு தரேன்ல, அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கிராஷ்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட்லேருந்து எப்படி இந்த Ark Ultimate Mobile Edition வந்து ஆரம்பித்தோமோ அதே மாதிரி தான் இந்த டூடோ சாரி இந்த டிலோபிராசஸ் டூடோ இவனுங்களிருந்து தான் நம்மளால் ஆரம்பிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ போட சொல்லுவீங்களா, இன்னமேட்டு நம்ம ஆர்க் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ பார்க்குற வீடியோ தான் இந்த ஸ்டார்டிங், ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த விலங்கை வந்து டேம் பண்ணணும். ஆனால் பட் பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்துடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோலாம் வந்து நம்ம எடுத்து போட்டிருக்கனால ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எந்த இடத்துல போனால் எந்த இடத்துல பாக்ஸ் கிடைக்கும், அந்த இன்வென்டரி பாக்ஸ் கிடைக்கும். ஸோ லெவலப்லேருந்து எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வந்து வீடியோ போட்டுடலாமா போடலாமா வேண்டாமா இந்த வீடியோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து இந்த ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்குல்ல இந்த கேம் பிளே தான் இப்போ கிராஷ்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் ஃபஸ்ட்லேருந்து. இது வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா நம்ம பழைய கேம் பிளேயில் பார்த்தீங்கன்னா இந்த டைனோஸ்க்கு டைனோசருக்குலாம் கலர் இருக்கும். நம்ம பெட்ரோன் கூட பார்த்தீங்கன்னா பச்சை ரெட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஏகப்பட்ட டைம் ரீலாகின் பண்ணி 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 பார்த்துட்டேன். பார்த்தா எந்த டைனோக்கும் கலரே இல்லை. ஒருவேளை பார்த்தீங்கன்னா விளையாட விளையாட தான் கலர்ஃபுல்லான டைனோ வந்து ஸ்பான் ஆகுமா என்னங்கிறதும் தெரியல, ஓகேங்களா? நானும் பார்த்தீங்கன்னா நிறையா டைம் வந்து ரீலாகின் பண்ணேன். ஸோ வந்து நம்மளுக்கு கலர் இருக்கிற டைனோ வந்து கண்ணுக்கே தென்படலை. ஒருவேளை அன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் டவுன்லோட் பண்ணியிருப்பேங்கிறனால அதாவது எப்படி சொல்கிறதுனா, நான் வந்து ப்ரீ புக் இருக்கும் பார்த்தீங்களா, ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அன்னைக்கு டவுன்லோட் பண்ணவங்களுக்கு மட்டும் கலர் டைனோ வந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய டைம் பண்ணி கிடைக்கல. அதனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மல் வீடியோ மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, ஆனால் எப்படி சொல்கிறது, நிறைய பேர்த்துக்கு கலர் டைனோ இருக்காது. பட் போக போக வந்து ஸ்பானாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேம் பிளேலையும் நம்ம பெட்ரோல் பிடிச்சக்கப்புறம் ஒரு சர்ச்சிங் இந்த மேப்பில் போட்டால் தான் நிறைய டைனோ வந்து ஸ்பானாக இருக்கா, கலரில் இருக்கா, ஏதாவது ஒன்று ரெண்டாவது கலரில் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நான் வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் வந்து அதை சொல்லிடுங்க. ஓகேங்களா? அப்புறம் வேறு என்ன இருக்குது? வேறு எதுவுமே இல்லைங்க. இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு ரீசன் இதுதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மற்ற கண்டென்ட் போட்டுட்டு இருந்தேன். அந்த பாப்பாய் சாப்டர் ஒன்று, அதாவது பாப்பாய் ப்ளே டைம் சாப்டர் ஒன்று, அப்புறம் இடையில இப்போ ஒன்று போட்டேன்ல அப்டேட்டு, அந்த ஃப்ரீ ஃபயர் அப்டேட்டு அதெல்லாம் போட்டேன். ஸோ அதில் வந்து நிறையா பேர் வந்து யூஐடி கேட்டிருக்கீங்க, ஒன் விசஸ் ஒன்னா இல்லைன்னா கேம் ப்ளே பண்ண வரவீங்களா என்னன்னுலாம் தெரியாது. ஸோ யூஐடி கேட்டிருக்கீங்க. யாருக்காவது இங்கே ஃப்ரீ ஃபயர் விளையாடுற மாதிரி இருந்தால் ஸோ உங்கள் யூஐடியை கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிக்வஸ்ட் தரேன். என்ன பேர் போட்டிருக்கோம்னா நம்ம சேனல் பேர் தான் போட்டிருக்கோம். ஸோ don't கவலை. என் சேனல் என் பேர் போட்டிருந்தா மட்டும் இது பண்ணிடுங்க, அதாவது அப்சர் கொடுத்துருங்க. திடீர்னு யாராவது அதில் கீதி எவனாவது ஸ்கேமர் பூந்து உங்கள் ஐடியை கீதி கடன் வாங்கிட்டு போயிட்டானா எனக்கு, சாரி சுட்டுட்டு போயிட்டானா எனக்கு தெரியாது, அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். இப்பயும் நான் சொல்லிட்டேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த ஆர்க் வீடியோ பேசி ரொம்ப நாளாச்சா, அதனால அந்த ரெண்டு வீடியோக்குமே பேசும்போது கரெக்டாக நம்ம வந்து ஹலோ ஹலோ கேமர்ஸ்ன்னு சொல்லும் போதே ஆர்க் அல்டிமேட்னே வாயில் வருது. ஸோ அந்தளவுக்கு இந்த ஆர்க் கேம் பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு மாதத்தில் வந்து இந்த கேம் வந்து எனக்கு ஒரு ஒரு நல்ல க்ரோத்தே தந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா என் சேனல் புஷ் பண்ணதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த Ark Ultimate Mobile Edition தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்க் சர்வே எவால் இருக்குது. இன்னமும் அந்த ஆர்க் சர்வே சர்வே எவாலில் அந்த டேட்டாலாம் என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ கூட நான் அந்த லாஸ்ட்டாக வந்து ஏதோ ஒன்று பிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், மேமத்தோ ஏதோ பிடிச்சிருப்பேன். அதுலேருந்து இன்னமும் நான் கண்டினியூ பண்ணலாம். பட் இந்த அல்டிமேட் மொபைல் எடிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரோத் இருக்குது, அதாவது என் சேனலுக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறத. சரி ஓகே, நான் வளவலன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் என்னென்ன சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். லைக் ப பண்ணினா பண்ணிடுங்க. இதுவரையும் முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க. பை கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.